வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தமிழ் நியூ சிலபஸ்லேருந்து லெவன்த்து தமிழ் இயல் எட்டு ஆக்கப்பெயர்கள். இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைனாக மொத்தமாக பதினஞ்சு வினாக்கள் நம்ம எடுத்துருக்குறோம். வினாக்கள் அத்தனையுமே வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஷின், பெயர் அல்லது வினை சொற்களுடன் விகுதிகளை சேர்த்து ஆக்கப்படும் பெயர் சொற்கள் டேஷ் எனப்படும். ஆக்கப்பெயர். பெயர் அல்லது வினை சொற்களுடன் விகுதிகளை சேர்த்து ஆக்கப்படும் பெயர் சொற்கள் டேஷ் எனப்படும். ஆக்கப்பெயர். ரெண்டாவது கொஷின் பாருங்க, தமிழில் உள்ள ஆக்கப்பெயர் விகுதிகளில் தவறானது எது? ஏறுமின். தமிழில் உள்ள ஆக்கப்பெயர் விகுதிகளில் தவறானது எது? ஏறுமின். மூணாவது கொஷின் பாருங்க, ஆக்கப்பெயர் சொற்கள் ஈற்றில் நிற்கும் விகுதிகளை கொண்டு எத்தனை வகையாக பிரிக்கலாம்? மூன்று. ஆக்கப்பெயர் சொற்கள் ஈற்றில் நிற்கும் விகுதிகளை கொண்டு எத்தனை வகையாக பிரிக்கலாம்? மூன்று. அவைகள் என்னென்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, பெயருடன் சேரும் விகுதிகள். இரண்டு, வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் விகுதிகள். மூன்று, பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதிகள். நான்காவது கொஸ்டின் பாருங்க, பெயருடன் சேரும் ஆக்கப்பெயர் விகுதிகள் யாவை? ஏபி இரண்டும் சரி. பெயருடன் சேரும் ஆக்கப்பெயர் விகுதிகள் வந்து வண்டிக்காரன், அதாவது வண்டி கூட்டல் காரன் என்பதனை வண்டிக்காரன் என சேர்த்தெழுதலாம். அடுத்து பாருங்க, சமையல்காரர். சமையல் கூட்டல் காரர் என்பதனை சமையல்காரர் என சேர்த்தெழுதலாம். அப்போ பெயருடனும் சே பெயருடன் சேரும் ஆக்கப்பெயர் விகுதிகள் வந்து வண்டிக்காரன், சமையல்காரர். ஆன்சர் வந்து ஏ பி இரண்டும் சரி. அஞ்சாவது கொஷின், இருப்பார் பொது பெயர்களை உருவாக்க துணை புரியும் ஆக்கப்பெயர் விகுதி ஆளி. இப்போ இதற்கு எடுத்துக்காட்டு பாருங்க, நெசவாளி. நெசவாளியை நம்ம எவ்வாறு பிரிக்கலாம்? நெசவு கூட்டல் ஆளி, நெசவாளி. கொஷின் பாருங்க, இருப்பார் பொது பெயர்களை உருவாக்க துணை புரியும் ஆக்கப்பெயர் விகுதி. ஆன்சர் ஆளி. எடுத்துக்காட்டு நெசவாளி.
ஆறாவது கொஷின் பாருங்க. உடைமை, உரிமை, உறவு அல்லது தொடர்பு, தொழில் அல்லது ஆளுதல் என்னும் நான்கு பொருள்களில் வரும் ஆக்கப்பெயர் விகுதிகள் எவை? காரன், காரி, காரர். உடைமை, உரிமை, உறவு அல்லது தொடர்பு, தொழில் அல்லது ஆளுதல் என்னும் நான்கு பொருளில் வரும் ஆக்கப்பெயர் விகுதிகள் எவை? காரன், காரி, காரர். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பெயருடன் சேரும் ஆக்கப்பெயர் விகுதிகளில் தவறானது எது? மானம். பெயருடன் சேரும் ஆக்கப்பெயர் விகுதிகளில் தவறானது மானம். எட்டாவது கொஸ்டின் பாருங்க. கடைநிலை பணிபுரிவோரை குறிக்க பயன்படும் ஆக்கப்பெயர் விகுதி ஆள். எடுத்துக்காட்டு பாருங்க. உதவியாள். உதவியால் நம்ம எப்படி பிரிப்போம்? உதவி கூட்டல் ஆள், உதவியாள் என பிரிக்கலாம். கடைநிலை பணிபுரிவோரை குறிக்க பயன்படும் ஆக்கப்பெயர் விகுதி ஆள். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. உயர்நிலை பணிபுரிவோரை குறிக்க பயன்படும் ஆக்கப்பெயர் விகுதி ஆளர். எடுத்துக்காட்டு மேலாளர். மேலாளர் நம்ம எவ்வாறு பிரிக்கலாம்? மேல் கூட்டல் ஆளர், அதுதான் மேலாளர். உயர்நிலை பணிபுரிவோரை குறிக்க பயன்படும் ஆக்கப்பெயர் விகுதி ஆளர். பத்தாவது கொஸ்டின், வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் ஆக்கப்பெயர் விகுதிக்கு எடுத்துக்காட்டு தருக. மானம். எடுத்துக்காட்டு அடைமானம். அடைமானத்தை நம்ம எவ்வாறு பிரித்து எழுதலாம்? அடை கூட்டல் மானம், அடைமானம். வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் ஆக்கப்பெயர் விகுதிக்கு எடுத்துக்காட்டு தருக. மானம். பதினொன்றாவது கொஷின், ஆக்கப்பெயர் விகுதி பெறாத சொல்லை தேர்க. ஆசிரியர். ஆக்கப்பெயர் விகுதி பெறாத சொல்லை தேர்க. ஆசிரியர். பன்னிரெண்டாவது கொஷின், பெயருடனும் வினையுடனும் சேரும் ஆக்கப்பெயர் விகுதிக்கு எடுத்துக்காட்டு தருக. அகம். எடுத்துக்காட்டு அச்சகம். அச்சகத்தை எவ்வாறு பிரிக்கலாம்? அச்சு கூட்டல் அகம், அச்சகம். பெயருடனும் வினையுடனும் சேரும் ஆக்கப்பெயர் விகுதிக்கு எடுத்துக்காட்டு தருக. அகம். பதிமூணாவது கொஷின், தமிழில் உள்ள ஆக்கப்பெயர் விகுதிகள் யாவை? இவை அனைத்தும். தமிழில் உள்ள ஆக்கப்பெயர் விகுதிகள் காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆளி, தாரர், மானம்.
பதினாலாவது கொஷின், சரியான கூற்றை தேர்வு செய்க. கூற்று ஒன் பாருங்க. பெயர் அல்லது வினை சொற்களுடன் விகுதிகளை சேர்த்து ஆக்கப்படும் பெயர் சொற்கள் ஆக்கப்பெயர் எனப்படும். கூற்று இரண்டு பாருங்க. ஆக்கப்பெயர் சொற்கள் ஈற்றில் நிற்கும் விகுதிகளை கொண்டு நான்கு வகையாக பிரிக்கலாம். கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. கூற்று இரண்டு ஏன் தவறுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ கூற்று ஒன் பாருங்க. பெயர் அல்லது வினை சொற்களுடன் விகுதிகளை சேர்த்து ஆக்கப்படும் பெயர் சொற்கள் ஆக்கப்பெயர் எனப்படும் என்பது சரியான கூற்று. இப்போ கூற்று இரண்டு பாருங்க. ஆக்கப்பெயர் சொற்கள் ஈற்றில் நிற்கும் விகுதிகளை கொண்டு நான்கு வகையாக பிரிக்கலாம் என்பது தவறான கூற்று. ஏன் தவறுனா, ஆக்கப்பெயர் சொற்கள் ஈற்றில் நிற்கும் விகுதிகளை கொண்டு மூன்று வகையாக பிரிக்கலாம். அவை பெயருடன் சேரும் விகுதிகள், வினையுடனும் எச்சத்தி எச்சத்துடனும் சேரும் விகுதிகள், பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதிகள். அப்போ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு என்பது சரியான பதில். பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ஆக்கப்பெயர் சொற்கள் ஈற்றில் நிற்கும் விகுதிகளை கொண்டு எவ்வாறு பிரிக்கலாம்? இவை அனைத்தும். ஆக்கப்பெயர் சொற்கள் ஈற்றில் நிற்கும் விகுதிகளை கொண்டு எவ்வாறு பிரிக்கலாம்? பெயருடன் சேரும் விகுதிகள், வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் விகுதிகள், பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதிகள். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.